வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி ப்ரீமிக்ஸ் தாங்க ரெடி பண்ண போகிறோம். டக்குன்னு எப்போ நினைக்கிறோமோ அப்போல்லாம் சட்னி ரெடி பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டோன்னா ஒர்க்கிங் பீப்புளுக்கு, பேச்சுலர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த சட்னி ப்ரீமிக்ஸை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஸ்டன்ட் சட்னி செய்கிறதுக்கு வந்து ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து நல்லா முத்தின தேங்காவாக இருக்கணும். அது முத்தின தேங்காவாக இருந்தால் தான் நம்மளால் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியும். எலசான தேங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியாது. அதனால நம்ம முத்தின தேங்காவே பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் துண்டுகளுடைய பின்பகுதியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது பாருங்கள். பின்பகுதி எல்லாமே எடுத்தாச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ண அந்த தேங்காய் துண்டுகள் எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். எந்த அளவுக்கு நைஸாக உங்களால் துருவ முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மோட்லேயே வச்சு துருவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இந்த பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருந்த தேங்காய் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த தேங்காய் வந்து அடி பிடிக்காத மாதிரி நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த தேங்காவோட நிறம் வந்து மாறவே கூடாது. அதே வெள்ளை கலரில் தான் இருக்கணும். ஆனால் நல்லா ஃப்ரை ஆகிருக்கணும். அந்த அளவுக்கு அந்த மிதமான ஹீட்லேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நல்லா அந்த தேங்காவுடைய ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். அது வரைக்கும் இந்த தேங்காவை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நான்ஸ்டிக் பேன் இல்லாமல் வேறு பேனில் நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த தேங்காய் வந்து அந்த பேனில் ஒட்டி வரும். அதனால் இந்த மாதிரி தேங்காய் வந்து ஃப்ரை பண்ணும்போது நீங்கள் நான்ஸ்டிக் பேனையே ப்ரிஃபர் பண்ணுங்கள் ஃப்ரை பண்ணுறதுக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா பூ பூவாக வருது. அதோடைய ஈரத்தன்மை எல்லாமே வந்து இந்த ஹீட்டில் குறைஞ்சிட்ருக்கு. இதுதாங்க டெசிகேட்டட் கோகனட். இதை வந்து நம்ம கடையில் வாங்காமல் வீட்டிலே இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அகலமான பிளேட்டில் வந்து வறுத்து வச்சுருந்த தேங்காவெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அந்த பேனை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இதுலேயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்து சேர்த்த கையோட 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். 3/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு மிதமான ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் ஆட் பண்ணுறேன். அதனால லைட்டாக ஒரு கை பொறுக்கிற சூடு வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் ஒரு ட்ரையான பிளேட்டில் தனியாக போட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இதே பேனில் வந்து 7 to 8 வரமிளகா வந்து சின்ன சின்னதாக கிள்ளி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து 2 பூண்டு பற்களை வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த தேங்காய் துருவலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவலோட இந்த வரமிளகா வரப்போடும் போது இந்த தேங்காவுடைய எண்ணெயெல்லாம் வந்து லைட்டாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த வரமிளகாவுடைய கலரை பாருங்கள், எண்ணெயில் ஃப்ரை பண்ண மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குது. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ண எல்லா பொருட்களையும் ஒரே தட்டில் மாற்றி எடுத்துக்குவோம். இப்போ மாற்றி எடுத்துட்டு இது எல்லாமே நல்லா ஆறி வரணும். இப்போ இதில் வந்து ஒரு துண்டு அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் நம்ம இது வரைக்கும் நம்ம உப்பு எதுவுமே சேர்க்கலை. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி எடுத்துக்கலாம். மிக்சர் ஜார் எந்த காரணம் கொண்டும் ஈரப்பதத்தோடு இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக தான் இருக்கணும். இப்போ இந்த எல்லா பொருளையும் இந்த மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துக்குவோம். இப்போ இதை வந்து ஒரு பல்ஸ் மோடில் வச்சு வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த சட்னி பவுடர் வந்து ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப பெருசு பெருசாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமாக லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இப்போ பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு பெரிய பிளேட்டில் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு ஏர்டைட் கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். அதே போல் இந்த நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, ஃப்ரிட்ஜில் தான் வச்சு யூஸ் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா ஒரு மாதம் வரைக்கும் இந்த சட்னி பவுடர் வந்து கெட்டு போகாது. இப்போ நம்ம இந்த சட்னி மிக்ஸ் பவுடரை வச்சு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 4 to 5 table spoon அளவுக்கு இந்த பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து இந்த மிக்ஸோட நான் தாளிப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான சட்னி ப்ரீமிக்ஸ் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் சட்னி அரைக்கிறதுக்கு எந்த கவலையும் பட தேவையில்லைங்க. சூப்பரான சட்னி ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.